சென்னை பள்ளிக்கரணையில் அற்புத குழந்தை இயேசு அருள்தலம் அர்ப்பணிப்பு, ஆர்ச்சிப்பு மற்றும் திறப்பு விழா. சென்னை பள்ளிக்கரணையில் செங்கல்பட்டு கத்தோலிக்க மறை மாவட்டத்திற்கு உட்பட்ட அற்புத குழந்தை இயேசு அருள்தலம் புதிய ஆலயம் கட்டுமான பணி 22/4/2022 செங்கல்பட்டு மறை மாவட்டம் மேதகு ஆயர் டாக்டர் ஏ. நீதிநாதன் அடிக்கல் நாட்டப்பட்டதைத் தொடர்ந்து கட்டுமான பணிகள் 3/8/2022 தொடங்கப்பட்டு நிறைவு பெற்றது. அதன் பின்னர் அற்புத குழந்தை இயேசு அருள் தலம் 23/11/2025 மாலை 6:30 மணிக்கு செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் டாக்டர் ஏ. நீதிதேவன், வேலூர் மறைமாவட்ட ஆயர் டாக்டர் பி. அம்புரோஸ், சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட மேதகு ஆயர் டாக்டர் ஏ.எம். சின்னப்பா இணைந்து அர்ப்பணிப்பும் அர்ச்சிப்பும் செய்து திருப்பள்ளியும் பொதுமக்களுக்கு ஆசிர்வாதமும் வழங்கினார். இதில் ஆயர்கள், 100க்கும் மேற்பட்ட குருக்கள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் பள்ளிக்கரணை சுற்றுவட்டத்தில் இருந்து கிறிஸ்தவர்கள், பொதுமக்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். ஆலய அர்ப்பணிப்பு விழாவை பங்கு தந்தை கிறிஸ்டிராஜ், உதவி பங்கு தந்தை பாஸ்கர், அருள் சகோதரர் ரீகன் ஓஎம்ஐ மற்றும் தேவாலயத்தின் பங்கு நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தனர்.
நம்மோடு இணைந்து புதிய திருக்கோவிலுடைய நேர்திறப்பு மற்றும் அர்ச்சிப்பு பெருவிழாவில் பங்கேற்று இறையாசிரியர் தெய்வீக திருப்பலி வழியாக நமக்கு பெற்றுத்தர வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மறை அருள்பணியாளர்கள், குறிப்பாக நம்முடைய தூய திருஇருதய குருத்துவ கல்லூரி பேராசிரியர் குருக்கள், பல துறவற சபைகளுடைய மாகாண தலைவர்கள், இல்ல பொறுப்பாளர்கள், இல்ல தந்தையர்கள், அருள் சகோதரிகள் குழுமங்களுடைய தலைமை சகோதரிகள் அனைவரையும் வளாகத்திற்கு அன்போடு வரவேற்கின்றேன்.
என்றும் ஆசீர்வதித்து வழிநடத்தி முடிவில்லா துயரங்களிலிருந்து பங்கு பெற எங்களுக்கு அருள் புரியும். ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
அன்பிற்கினியவர்களே, நமது குழந்தை அருள்தல ஆலயத்தின் இரண்டாம் தளத்தின் பிரதான நுழைவாயிலின் வலதுபுற கதவினை நமது பங்கின் இரண்டாம் பங்கு தந்தையும் இந்நாள் ஆயரின் பொது உதவிபுருவமான பேரருள் தந்தை எஸ்தாக்கியூஸ் அவர்களும், இடதுபுற பிரதான நுழைவாயிலை நமது பங்கின் முதல் பங்கு தந்தையும் இன்றைய நமது மறைமாவட்டத்தின் கத்தோலிக்க பள்ளிகளின் கண்காணிப்பாளருமான அருள்பணியாளர் ஜி குருசராஜ் அவர்களும், ஆலயத்தின் முன்புற இடதுபுற நுழைவாயிலை நமது மறைமாவட்டத்தின் குருக்கள் பேரவையின் செயலரும் பல்லாவரம் மறைவட்டத்தின் ஆயரின் பணி முதல்வருமான பேரருள் தந்தை பாக்கிய ரெஜிஸ் அவர்களும் புனித நீர் தெளித்து மந்திரித்து திறந்து வைப்பார்கள். இத்திருநிகழ்வுகளில் பக்தியாய் நாமும் இணைந்து ஜெபிப்போம். பேரருள் தந்தை பாக்கிய ரெஜிஸ் தந்தை ஆயர் தந்தை வழியாக கட்டுமான பணிகளுக்கு உதவிட்ட நம் மறைமாவட்ட அருள் பணியாளர்கள் என பவனி அமையும் செய்யப்பட்டுள்ளது. அவ்விடங்களில் வேறு எவரும் அமர வேண்டாம் எனவும் மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நமது பள்ளிக்கரணைக்கு உட்பட்ட சென்னை பெருநகர மாமன்ற உறுப்பினர்கள், பெரும் நன்கொடையாளர்கள்,
முதல் வியாழக்கிழமைகளிலே குழந்தை இயேசுவை நாடி பல்லாயிரக்கணக்கான மக்கள் சென்னையின் பல பகுதிகளிலிருந்தும் இந்த பிரசித்தி பெற்ற தேவாலயத்தை நாடி வருகிறார்கள். உங்களையும் கூட இந்த தேவாலயத்தில் ஜெபித்து குழந்தை இயேசுவினுடைய அருளை பெற அன்போடு அழைக்கின்றோம். பாக்கிய ரெஜிஸ், ஃபாதர் பாக்கிய ரெஜிஸ்.
வளத்தையும் செழுமையும் அளித்தது. அதனுள்.